எங்க <coughs> <coughs> <laughs>

அங்கேயே போன் எடுத்து போனா சரி அப்படியே வச்சு பாக்குறேன் டேய் பாக்காதடா ம் பாப்போம் பாக்காதடா யோ கைய குறுக்கு அட சூப்பரா இருக்கே காடியா பாக்குறேன் யோ ஐயோ ஆஹா ஓட்ல மம்மி இல்ல வெளிய போய் வளான்ட் இங்க உண்ட சளைய வச்சதே அய்யோ மம்மி நீங்க எங்க எங்க அத நான் கேக்கணுடா நீ எங்க எங்க இல்ல விளையாட இது விளையாட இல்ல விளையாட போமா ஊட்ல பார்த்து தூங்கலான்னு நினைச்சேன் நீங்களே வந்துட்டீங்க

சார் கொஞ்சம் நோந்தீங்கன்னா பணம் எடுத்துக்குவேன் அதெல்லாம் முடியாது எனக்கு சோறு வாங்கி கொடுத்து அப்புறம் பணம் எடுத்துக்க சார் சோறு வாங்கி தரத்துக்கு எங்ககிட்ட பணம் இல்லை கொஞ்ச நோந்தீங்கன்னா பணத்தை எடுத்து சோறு வாங்கி தருவேன் ஒன்னெல்லாம் நம்ம முடியாது நீ பணத்தை தூக்கிட்டு ஒரு நாள் வாடுவா உன் பண்ணாலும் என்னால் ஆள முடியாது முதல்ல நம்ம சோறு வாங்கிட்டு அப்புறம் பணம் தர தரோம் எங்கள் பிள்ளைங்க எல்லாம் வாங்கிடும்

வேலைக்கு வேலைக்காவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைச்சா போய் போயிட்டு வரும் என்ன ஏதோ மிஸ் ஆர் மீடா இருக்கு